Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆனியன் தொக்கு, வெங்காய தொக்கு இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இதை வெங்காய தொக்கு வந்து நம்ம வந்து நல்ல கெட்டியாக பண்ணிவிட்டு அது நல்ல ட்ரையான பாட்டிலில் போட்டு வச்சிட்டோன்னா ஒரு 2 months வரைக்கும் நம்ம வந்து வச்சு சாப்பிட்லாம். இந்த வெங்காய தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காய தொக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் ரெசிபீஸ்க்கும் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் சூடான சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு பக்குவமாக நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சின்ன வெங்காயமும் போட போகிறேன், பெரிய வெங்காயமும் போட போகிறேன். சின்ன வெங்காயம் 2 கைப்பிடிக்கு கொஞ்சம் கூடுதலாகவே நான் வந்து எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம வந்து சின்ன வெங்காயமும் போட்டு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பூண்டு வந்து நாட்டு பூண்டாக நான் எடுத்திருக்கேன். சின்னதாகவும் எடுத்திருக்கேன், பெருசாகவும் எடுத்திருக்கேன். ஒரு 15 பூண்டு வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் நான் வந்து வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் எந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் மெல்லிசாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து வதக்கிட்டு தான் நம்ம வந்து அரைச்சி நம்ம வந்து நல்லா விழுதாக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த வெங்காய தொக்கு வந்து செய்ய போகிறோம். இதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா புளி வந்து ஊற வச்சுருக்கேன். பெரிய எலுமிச்சைப்பழ சைஸில் புளியை எடுத்துட்டு நான் நல்லா வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த வெங்காய தொக்குக்கு நமக்கு வாசனையை கொடுக்க போகிறதே இந்த வெந்தயமும் கடுகும் தான். 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து எடுத்திருக்கேன். பச்சை கடுகு, வெந்தயம், இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து வறுத்துட்டு நம்ம வந்து பொடி பண்ணி சேர்த்துக்க போகிறோம். இது போடும்போது நமக்கு வாசனையும் நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் நல்லா அடிகனமான கடாய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்ல திக்கான கனமான கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடுகு, வெந்தயம் இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு கடுகு வந்து நமக்கு நல்லா வெடிக்கணும், வெந்தயம் நல்ல ஒரு வாசனையை கொடுக்கணும். அதே நேரத்தில் வெந்தயம் லைட்டாக நமக்கு செவந்தும் வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து வறுத்துக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. அதே சமயத்தில் வெந்தயமும் நல்லா செவந்து வந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி வறுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல செவந்து வாசனை வந்துருச்சு. இதோட நான் இதை எடுத்துடுறேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த தொக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் தான் நம்ம செய்யணும். அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கெட்டு போகாமல் நமக்கு ஒரு 2 மாதத்துக்கு மேலேயே இருக்கும். நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும். அதனால் நான் ஃபுல்லாக இன்றைக்கி நல்லெண்ணெய் வச்சு தான் நான் இதை செய்ய போகிறேன்.
இப்போ நமக்கு நல்லெண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நான் வந்து மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். ஒரு 12 மிளகா வத்தல் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். நல்ல நீட்டு மிளகா வத்தலாக எடுத்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த மிளகா வத்தல் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக செவந்தாலே நமக்கு போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் நேரம் மாதிரி வந்துருச்சு. இதை வந்து நான் எடுத்துடுறேன். இதுக்கு அடுத்ததாக அதே எண்ணெயில் நம்ம உரிச்சு வச்சிருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். இந்த பூண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக நிறம் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிடலாம். இப்போ எனக்கு பூண்டு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து எடுத்து வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துடுறேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போது நான் சின்ன வெங்காயம் வந்து 2-3 நிமிஷம் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தொடர்ந்து வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இதை வந்து நல்லெண்ணெயிலேயே நம்ம வதக்கும் போது நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். சீக்கிரமாக நமக்கு வதங்கிடும். இது கூட நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை வந்து அரைச்சிக்க போகிறோம். அப்படி பண்ணும்போது தான் நமக்கு தொக்கோடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதை நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ இது நல்லா வதக்கி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியோட நான் வந்து நல்லா பிசைஞ்சு வச்சிருக்கேன். இதை அப்படியே நம்ம இதில் விட்டுறலாம். நம்ம ஊற வச்ச தண்ணி மட்டும்தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நமக்கு இந்த புளியும் நல்லா வெந்து வரணும். இந்த வெங்காய தண்ணி, வெங்காயம், எண்ணெய், அப்புறம் அந்த புளி தண்ணி, அதோடு நமக்கு புளியும் நல்லா வெந்து வரணும். இந்த சமயத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம புளியும் சேர்த்து நல்லா வதக்குறனால நல்லா அதுவும் வெந்துடும். நமக்கு அரைக்கும் போது நல்ல நைஸ் பேஸ்ட்டாக நமக்கு எல்லாமே கிடச்சிடும். அவ்வளோதான். நல்லா நமக்கு புளி தண்ணியும் நல்லா வற்றி வந்துருச்சு. எண்ணெயோடு நல்லா கலந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா நமக்கு ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது ஆறட்டும். கூடவே இந்த வெந்தயமும் கடுகும் நமக்கு ஆறிட்டுருக்கு. இதுவும் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா இதையும் நம்ம நல்லா நைஸாக நம்ம வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு இதையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஆறட்டும்.
இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ஆற வச்ச வெந்தயம், கடுகு இது ரெண்டுத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நைஸ் பவுடராக நான் வந்து திரிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நைஸாக நான் வந்து அரைச்சாச்சு. இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்கிற மிளகா வெத்தலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். இந்த மிளகா வெத்தலும் நமக்கு நல்லா அரைப்பட்டு வரணும். அதனால பல்ஸ் மோடில் வச்சுட்டு 2-3 தடவை நம்ம திரும்பினோன்னா நல்லா நமக்கு அரைஞ்சி வந்துடும். இப்போது மிளகா வெத்தல் வந்து நல்லா திரிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல நைஸ் பவுடராக நான் வந்து திரிச்சாச்சு. நம்ம இதுலேயே வெங்காயம்னா போட்டு போட்டு அரைக்கிறனால இன்னும் நமக்கு நல்லா நைஸாக நமக்கு வந்து அரைஞ்சி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காயம், தக்காளி, புளி எல்லாம் நம்ம வந்து வதக்கினது ஒரு 10 நிமிஷம் நான் அப்படியே நான் விட்டாச்சு. நல்லா ஆறி வந்துருச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். நான் வந்து பெரிய ஜாரில் நான் எடுத்துருக்கிறதுனால நான் வந்து மொத்தமாகவே சேர்த்துடுறேன். இப்போ நம்ம வதக்கினது எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துடுறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா நான் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். வெங்காயம், பூண்டு எதுவுமே நமக்கு வந்து முழுசாக இருக்கக்கூடாது. புளியும் அதே மாதிரி தான் நல்ல ஃபைனாக நான் வந்து இந்த மாதிரி அரைச்சாச்சு. தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை. நம்ம வதக்கும் போது யூஸ் பண்ண எண்ணெயும் புளி தண்ணியும் தான் அந்த இதுலேயே நான் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வெங்காய தொக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து கடாயை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் சேர்த்து தான் நான் செய்கிறேன். கொஞ்சம் கூடுதலாக நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா நமக்கு நாள் பட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஒரு 6 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நமக்கு நல்லெண்ணெய் சூடாயிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இப்போ நமக்கு கடுகு நல்லா வெடிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நம்ம வெந்தயம் வறுத்து பொடி பண்ணியிருக்கோம், இருந்தாலும் நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும் இந்த வெந்தயம். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு மிளகா வத்தல் கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடுறேன். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுப்பை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் அந்த விழுதை போட்டிருக்கேன். நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டோம்னா நமக்கு அடியில் பிடிச்சிரும். அதனால ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வதக்கி விட்டுடுறேன். இதுக்கு தான் நம்ம வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த விழுது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயிலேயே நமக்கு நல்லா வெந்து வரணும். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் எல்லாம் நமக்கு எடுத்துருச்சு. எடுத்துட்டு நல்லா திக்காக நல்லா தொக்கு பதத்துக்கு நமக்கு வந்துடுச்சு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருந்தனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த உப்பு வந்து எல்லா பக்கமும் போகணும், நல்லா கரைஞ்சிடணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயே இல்லாத மாதிரி இருக்குங்கனால ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு திருப்பி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது லைட்டாக நமக்கு ஒரு கொதி வரட்டும். இப்போ நமக்கு இது சுவையை கூட்டுறதுக்காக நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா நல்லா பொடிச்ச வெல்லமாக சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இதோடைய டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா தெரியும். இன்னும் டேஸ்ட்டை நமக்கு வந்து எடுத்து கொடுக்கும் இந்த நாட்டு சர்க்கரை இல்லைனா வெல்லம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்துடுச்சு. இன்னும் நம்ம ஆற ஆற நமக்கு இன்னும் நல்ல தொக்கு அளவுக்கு நமக்கு திக்காக நமக்கு கெட்டியாக நல்லா வந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய வெங்காய தொக்கு ரெடி ஆயிடுச்சு. யூஸ்வலாக வெங்காய தொக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் மட்டும் போட்டு செய்வாங்க, அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் மட்டும் போட்டு செய்வாங்க. நம்ம இன்றைக்கி ரெண்டுத்தையும் கலந்து செஞ்சுருக்கிறதுனால டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு நீர்க்கதாக இருந்தது. ஆற ஆற நல்லா கெட்டியாக தொக்கு பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை நல்ல ஒரு ட்ரையான பாட்டிலில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து நல்ல ட்ரையான பாட்டிலில் நான் இந்த மாதிரி போட்டே வச்சாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய ஆனியன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஒரு நாள் மட்டும் வெளியில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு 2 months வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இது வந்து இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸில் நம்ம இதை போட்டு நம்ம நெய் கொஞ்சம் சூடான சாதத்தில் இது ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு நம்ம வந்து சூடாக நெய்யும் விட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு ரொம்பவே பர்ஃபெக்டான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.